Abhishek Annamalai YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் கார்த்திகை மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். முதல்ல இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய தன்மைகளில் நிறைய மாற்றங்கள். குறிப்பாக இந்த மாதம் பத்தொம்பது பத்தொம்போதாம் தேதி பார்த்தீங்கன்னா அதிசாரத்தில் கடகராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வந்துடுவார். குறிப்பாக இந்த மாதம் பன்னெண்டாம் தேதி இதுவரைக்கும் வக்கரகத்தியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆயிடுறார். அடுத்தபடியாக புதன் கன்னி ராசியில் மாதம் ஆரம்பத்தில் இருக்கார். ஏழாம் தேதி துளாராசிக்கு வர்றாரு. கிட்டத்தட்ட இருபதாம் தேதி விருச்சிக ராசிக்கு வர்றார். அப்போ பாருங்கள், புதன் கன்னி துலாம் விருச்சிகம் மூணு ராசியில் சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா இந்த மாதம் விருச்சிக ராசியில் இருக்கவர் இருபத்தொன்னாந்தேதி தனுசு ராசிக்கு போகிறாரு. இந்த மாதத்தில் துலாம் ராசியில் சஞ்சரிச்சிட்டு இருந்த சுக்கிர பகவான் விருச்சிக ராசிக்கு போகிறார். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஆக கிரகங்கள் மாறிக்கிட்டே இருக்குது. மூணு ராசி ரெண்டு ராசியில் இப்படி இருக்கிறது. நம்ம வாழ்க்கையில் இந்த மாதம் நிறைய மாற்றம், ஏற்றம், முன்னேற்றம், இறக்கம், நன்மை தீமைகள் அப் அண்ட் டவுன் கலந்து கலந்து இருக்குது. அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ஸோ முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா நான் முதலே சொன்ன மாதிரி இந்த மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் துலா ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்கு போகிறார். முதல்ல இந்த மாதத்தில் நமக்கு தேவை நம்முடைய பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த மாதம் உங்களுக்கு வருமானங்கள் இருக்குது. யாரெல்லாம் பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பரவாயில்லை. ஆக இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது நீங்கள் கையில் மணி ரொட்டேஷன் நல்லாயிருக்கும். யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக ஏதாவது நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கு அது வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்ப்போம். அடுத்து ஸோ உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் தான் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான். முதலே சொன்னேன், பத்தாம் தேதி வரைக்கும் அவர் துலா ராசி, அப்புறம் விருச்சிக ராசி. ஸோ பத்தாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு வேலையில் பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை. பட் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்குறதுனால யாரெல்லாம் பெர்மனெண்ட் ஜாப்பில் இருக்கீங்களோ நீங்கள் கொஞ்சம் கவனம். அதெல்லாமல் டெம்ப்ரவரியாக இருக்கிறவங்களுமே கவனமாக இருக்க வேண்டிய காலம். மொத்தத்தில் இந்த மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நான் பெர்மனெண்ட்டு ஜாப்பில் இருக்கேன், கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அலர்ட்டாக இருங்க. ஸோ வேலையில் நிறைய ப்ராப்ளம், வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ அல்லது வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது.
ஆக இந்த மாதம் உங்களுடைய ஜாபில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கணும். அப்படி இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எல்லாமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க. இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே உங்களுக்கு ஜாபில் கிடைக்கக்கூடிய ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ, ஹைக்கோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கான்னா ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் உங்களுடைய கரியரில் இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகிறது உங்களுடைய கொலீக்ஸ். ஸோ உங்களுடைய கூட சக தொழிலாளர்கள் விஷயத்தில் கொஞ்சம் அனுசரணையாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய கரியர் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தை சனி பார்க்குறது. வேலையில் மறுபடியும் சொல்கிறேன், கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் உழைப்பீங்க, மற்றவங்க பேர் வாங்குவாங்க. நீங்கள் உங்களுடைய ஜாபில் எவ்வளோ எஃபர்ட் எடுத்தாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கம்மி. பொறுமை, நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு கம்பெனி மாறுறது, இருக்கிற கம்பெனியை விட்டு வேறு கம்பெனிக்கு மூவ் ஆகும்னு நினைக்கிறது கொஞ்சம் யோசிங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி இடத்துல குரு பகவான் இருக்கார். அப்புறம் அவர் ரெண்டாம் இடத்துக்கு வர்றார். ஆக இந்த மாதம் பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு லைஃப்பில் நடப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் உங்களுடைய லைஃப்பில் இது வரைக்கும் சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தி ஆகாமல் இருந்தால் பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதம் உறவுகளால் நன்மை, அவர்களால் பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் இருக்குது. உங்களுடைய லைஃப்பில் உங்களுக்குன்னு ஒரு எய்ம் இருந்திருக்கும், உங்களுக்குன்னு லைஃப்பில் ஒரு ஆம்பிஷன் நோக்கம் இருந்திருக்கும். அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு நிறையா இருக்குது. நீங்கள் உங்கள் ஃபீல்டில் எஃபர்ட் எடுங்க. அல்லது நீங்கள் வாழ்க்கையில் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே இருக்குது. இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இறைவன் உங்களுக்கு தோன்ற துணையாக இருந்து அனுகூலம் பண்ணுவார், அனுகிரகம் பண்ணுவார். ஸோ வீடு மாறணும்னு நினச்சவங்க, இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, நான் எதிர்பார்த்த விலைக்கு போகுமான்னு தெரியல, என்றைக்கு விற்கும் தெரியல, எப்போ விற்கும் தெரியல, இந்த ஃபீலிங் எல்லாம் மாறி உங்களுக்கு அதெல்லாம் மாறுறதுக்கு விற்பதற்கான வாய்ப்பு, எதிர்பார்த்த ரேட்டுக்கு போகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இருபத்தி ஒன்றாந்தேதி வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் நல்ல ஒரு ஏர்னிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தால் கூட இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் பிஸ்னஸ் இருக்குது, தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமலே விட்டு விட்டு உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பும் நிறைய ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ரொம்ப நாளாக திருமணம் நடக்கலை, மேரேஜ் பாசிபிலிட்டிஸ் இல்லை, இது வரைக்கும் தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. ஆல்ரெடி யாரெல்லாம் அஃபேரில் இருக்கீங்களோ உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும், மேரேஜில் முடியும். ஒருவேளை லவ் பிரேக்கப் ஆகியிருந்தால் மறுபடியும் ரீயூனியன் ஆகும். இது எல்லாமே ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பண்ணிங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னர் லாபம் அடைவார். அது அவருக்காக நீங்கள் உழைப்பீங்க, இது நடக்கும். ஆக ரிஷப ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும். எல்லாமே யாரெல்லாம் பெரிய லெவலில் கவர்மெண்ட்டால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைக்கும். நான் பெரிய லெவலில் என்னுடைய பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்டேட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது இல்லாமல் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறைய இந்த மாதம் இருக்குது. அது இல்லாமல் யாரோடெல்லாம் நீங்கள் பெரிய மனிதர்களுடைய தொடர்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ இந்த செலிபிரிட்டியுடைய தொடர்பு, நட்பு உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் நிறைய உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கைகூடி வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் நிறையா உண்டு. நட்பு வட்டாரம் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. நண்பர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு உடம்புல கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு, இம்யூனிட்டி பவரை அதிகப்படுத்துங்க. அதிலே உங்களுடைய நான்காம் இடத்துல கேது சுக்கிரன் சாரத்தில் இருக்கிறது. நீங்கள் பெரிய லெவலில் மாஸ் ப்ரொடக்ஷன் லைனில் இருந்தீங்கன்னா ப்ரொடக்ஷனை தந்த உங்களுக்கு சேல்ஸ் இருக்குது, பட் ப்ராஃபிட் நார்மல். பெரிய லெவலில் ஹை லெவலில் நான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறேங்கிறவங்களுக்கு பரவாயில்ல. அதுலேயும் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய துறைகளில் உங்களுக்கு அந்தஸ்துக்கான, புகழுக்கான, வருமானத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியலில், பாலிடிக்ஸில் இருக்கிறவங்களுக்கும் பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் நான் ஷேரில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே பண்ணுங்கள். ட்ரேடிங் பண்ணாலும் சரி, அல்லது ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்கினா அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, எனி ஸ்பெக்குலேஷன் பரவாயில்லை, நார்மலாக. இல்லையே பத்தாந்தேதி வரைக்கும் பெரிய லெவலில் வருமானங்கள் உண்டு. ஸோ இந்த மாதம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் முழு முதற் கடவுள் விநாயகர் இருக்கார் அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள்.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் துர்க்கை எங்கே இருக்கோ அல்லது காளி எங்கெல்லாம் இருக்காளோ அவளுடைய தரிசனம், அவளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். சந்தர்ப்பம் இருக்கிறவங்கெல்லாம் சித்தர்களை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். நன்றி, வணக்கம்.